வணக்கம். ஆழ்ந்த தூக்கம் அடுத்த நாள் பொழுதை சுறுசுறுப்புடன் தொடங்குவதற்கு ரொம்பவும் முக்கியம். ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரவில் தூக்கம் இல்லாமல் புரண்டு தவிக்கிறவங்க அதிகரிச்சுட்டே இருக்காங்க. அவங்க நைட்டு நீண்ட நேரம் கடந்ததுக்கப்புறமா ரொம்ப சிரமப்பட்டு தூங்குறாங்க. அப்படிப்பட்டவங்க காலையில் விழிக்கும்போது உடல் சோர்ந்து காணப்படுவாங்க. கண்களும் பொலிவற்று காணப்படும். அதன் தாக்கத்தால் அன்றைய பொழுதை தடுமாற்றத்துடன் தான் கடக்க முடியும். தூக்கத்தின் மீது ஏக்கம் வராத அளவுக்கு இரவில் தூக்கம் இல்லாமல் புரண்டு தவிப்பவங்களுக்கு நல்லா உறங்குறதுக்கு ஒரு சில டிப்ஸ் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தூங்க போகிறதுக்கு 3 மணி நேரத்துக்கு முன்பாக நம்ம இரவு உணவை சாப்பிடணும். ஏன்னா சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆவதற்கு 2லிருந்து 3 மணி நேரம் தேவைப்படும். அப்படி இருக்கையில் தூங்க செல்வதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டோம் அப்படின்னா செரிமான சுரப்பிகளின் இயக்கம் தூக்கத்தை தாமதமாக்கலாம். தூங்க செல்வதற்கு 2 மணி நேரத்திற்குள் டீ, காபி, சாக்லேட் இதெல்லாம் சாப்பிட்றத கண்டிப்பாக தவிர்த்துக்கணும். புகைப்பழக்கம் உடையவங்களாக இருந்தால் 4 மணி நேரத்துக்கு முன்பாகவே புகைப்பிடிக்கிறத நிறுத்திடணும். இல்லை அப்படின்னா அதில் இருக்கிற நிக்கோட்டின் நரம்பு மண்டலத்தில் அதிர்வுகளை ஏற்படுத்தி தூக்கத்திற்கு பங்கம் விளைவிக்கும். அடுத்ததாக தூங்க போகிறதுக்கு முன்னாடி இளம் சுடுநீரில் குளியல் போடுவது நல்லது. குளிக்கிற நீரில் ஒரு சில துளி லாவெண்டர் ஆயில் அல்லது ஜாஸ்மின் ஆயிலை கலக்கிறது நறுமணத்தை பரப்பி தூக்கத்தை ஆழ்த்தும். அதே மாதிரி தூக்கத்திற்கும் மூளைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இரவில் பிரகாசமான வெளிச்சம் மூளையின் ஓய்வுக்கு தடையாக அமையும். அதனால தூங்கச் செல்வதற்கு 1 மணி நேரத்துக்கு முன்பாகவே அறையில் மங்கலான வெளிச்சம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். பகல் வேளையில் ஆழ்ந்த தூக்கத்திற்கு இடம் கொடுத்துடக்கூடாது. தொடர்ந்து பகல் நேரத்தில் தூங்கும் வழக்கத்தை கடைபிடிச்சோம் அப்படின்னா இரவு நேர தூக்கத்திற்கு உடல் ஒத்துழைக்கிறது குறைய தொடங்கும். அதனால் இரவில் ஆழ்ந்து தூங்காமல் அவஸ்தைப்பட நேரிடும். இரவில் தூங்குவதற்கு முன்பு எளிய வகை யோகாசன பயிற்சிகள் செய்கிறது நல்லது. அவை கடினமாக பயிற்சியாக இருந்துடக்கூடாது. நிதானமாக கை கால்களை அசைக்கும்படி இருக்க வேண்டும். அவை மன அழுத்தத்தை குறைத்து தூக்கத்திற்காக மனதையும் ஒருங்கிணைக்கும். தூங்குவதற்கு முன்பாக கடுமையான உடற்பயிற்சிகளை ஒருபோதும் செய்ய வேண்டாம். அவை உடலை அலுப்பாக்கி தூக்கத்திற்கு தடையாக அமைந்துவிடும். வேண்டுமானால் ஒரு 10 நிமிடங்களிலிருந்து 15 நிமிடங்கள் சிறியதாக நடைப்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. மது அருந்திவிட்டு தூங்கச் செல்வதை கண்டிப்பாக தவிர்க்கணும். அதிலிருந்து ஆல்கஹால் தொடக்கத்தில் மயக்க நிலைக்கு கொண்டு போயிட்டு தூக்கத்தை வரவழைக்கிறது மாதிரி இருக்கும். ஆனால் சில மணி நேரத்திலேயே தூக்கத்தை களையச் செய்துவிடும். இரவு உணவு அது அளவுக்கு அதிகமாக எடுத்துக்காமல் எளிமையான உணவு முறையை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ரொம்ப அதிகமாக சாப்பிடும்போது நமக்கு ஒவ்வாத உணவுகள் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அது செரிமானத்திற்கு பிரச்சனையாகிட்டு தூக்கத்தை வரவிடாது. அதனால் இரவு உணவு எளிய உணவாக இருக்கிறது ரொம்பவும் சிறந்தது. தூங்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பால் குடிக்கிறது ஆழ்ந்த தூக்கத்துக்கு வழிவகுக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.